Welcome to kalvi nam kaiyil. TET paper one and டூக்குரிய போர்ஷனில் science sixth term ஒன்னில் யூனிட் த்ரீ நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்களில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேப்பர் ஒன்று பொறுத்தளவு கொஞ்சம் மேலோட்டமாக இருக்கும், பேப்பர் டூனா கொஞ்சம் டெப்த்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே வந்து இன்ட்ரோவில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பருப்பொருள்னா என்ன அப்படின்னா குறிப்பிட்ட நிறை இருக்கணும், அந்த பொருள் வந்து இடத்த அடைச்சிக்கணும். ஸோ இந்த ரெண்டு பண்பு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து பருப்பொருள் சொல்லலாம். ஸோ இந்த பண்பு இருக்கிற பருப்பொருட்கள் வந்து மூன்று நிலையில இருக்கும். ஒன்று வந்து திண்மம், அடுத்து நீர்மம், அடுத்து வந்து வாயு. தென் இந்த பருப்பொருட்கள் வந்து அணுக்களால் ஆனவை. அணுக்கள் அப்படிங்கிறது மிகச்சிறிய துகள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து நம்மோட கண்களாலேயோ இல்ல உருப்பெருக்கினால கூட வந்து பார்க்க முடியாது. ஆஹ் உருப்பெருக்கினா அந்த லென்ஸ் வச்சு பார்ப்போம்ல, அதுதான். அதை விட இது வந்து ரொம்ப சின்னது. ஸோ அதுல கூட வந்து நம்மளால பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அணுக்களை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஸோ இந்த ஸ்கேனிங் எலக்ட்ரான் நுண்ணோக்கி இல்லைன்னா ஊடுபுலை எலக்ட்ரான் நுண்ணோக்கி இதை வச்சுதான் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் தமிழோட இங்கிலீஷ் கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வேர்டிங்ஸ், அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா ஃபீல் ஆகுதுன்னா நம்ம அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு என்ன பண்ணலாம்னா, அதாவது தமிழ்ல வாசிக்கும் போது அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் மிஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸை நம்ம இங்கிலீஷ்ல வந்து பார்க்கக்குள்ள கொஸ்டினும் ஆப்ஷனும் நம்ம இங்கிலீஷ்ல வாசிக்கக்குள்ள கொஞ்சம் ஓரளவு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதனால தமிழ்ல புரியல புதுசா இருக்குன்னா நம்ம இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா நம்மளுக்கு அது தெரிஞ்ச வேர்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நுண்ணோக்கியை வச்சுதான் அந்த அணுக்களோட அமைப்பை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இப்போ பருப்பொருட்களோட இயற்பியல் தன்மை பார்க்க போறோம். ஸோ பருப்பொருள்னா நிறை இருக்கும், இடத்தை அடைத்துக் கொள்ளும் தன்மையுடையது. அப்படி இருந்தால் அது பருப்பொருள். அது வந்து அணுக்களால் ஆனது. அணுக்களை வந்து சாதாரணமா நம்மளால பார்க்க முடியாது. ஓகே, இப்போ இடத்தை அடைத்துக் கொள்ளும் அதுக்கு வந்து நிறை உண்டுன்றதை ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ அதுதான் அதோட இயற்பியல் பண்பு. இப்போ இது பருப்பொருட்களோட சிறப்பு பண்புகள் பார்த்தோம் அப்படின்னா துகள்களுக்கிடையே வந்து இடைவெளி இருக்கும், பிளஸ் ஈர்ப்பு விசையும் இருக்கும். ஸோ பருப்பொருள்களோட துகள்களுக்கிடையே இடைவெளி இருக்கும், ஈர்ப்பு விசை இருக்கும். இது வந்து அதோட சிறப்பு பண்பு. ஸோ இந்த இடைவெளி ஈர்ப்பு விசை இந்த அடிப்படையில தான் நம்ம பருப்பொருட்களை வந்து என்ன பண்றோம் அப்படின்னா திண்மம், திரவம், வாயு அப்படின்னு சொல்லி மூணா பிரிக்கிறோம். ஸோ இப்போ இந்த பிக்சர்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பிக்சரும் ஒரு குறிப்பிட்ட பண்பு உடையது. இது உயிர் உயிருள்ளது, இது உயிரற்றது அப்படி சொல்லலாம். இதை வச்சு நம்ம படிக்க முடியும், இதை வச்சு சமைக்க முடியும், இதை வச்சு விளையாட முடியும். ஸோ இதோட பயன் பண்பு எல்லாமே வேற வேறையா இருக்கும். ஆனா இது எல்லாமே வந்து பண்புகள் வேற மாதிரி இருந்தாலும் இவை அனைத்தும் பருப்பொருட்கள். அதை தான் இங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ பண்புகள் வேறுபட்டாலும் அனைத்தும் என்ன அப்படின்னா பருப்பொருள்கள் தான். ஸோ அடுத்த டாபிக் விரவுதல். விரவுதல்னா பரவுதல்னு அர்த்தம்.
எப்படி சொல்றது, நம்ம திரவம் வாயுக்கு வந்து இந்த விரவுதல் டாபிக் வந்து அதிகமா பயன்படும். ஏன் நம்ம வாயுக்கள் திரவங்கள் மட்டும் சொல்றோம்னா திண்மத்தோட அந்த மூலக்கூறு அமைப்பு வந்து ரொம்ப நெருக்கமா இடைவெளி கம்மியா இருக்கும். அதனால அதுல அந்த விரவுதல் பண்பு வந்து இருக்காது, ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ வாயுக்கள் திரவங்களோட துகள்கள் வந்து வேகமா எளிதா நகரும். அது இந்த விரவுதலை நம்ம எப்படி கிளியரா சொல்லலாம்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைச்சு கொள்றது மாதிரி, அடைச்சுக்கிறது மாதிரி அந்த துகள் பரவுற பண்பை தான் நம்ம விரவுதல் சொல்லுவோம். அதாவது இப்ப ஒரு ஆஹ் ஒரு இங்கை வந்து நம்ம தண்ணியில விட்டோம்னா அது ஃபுல்லா பரவும் இல்லைங்களா, அதுதான் விரவுதல். ஸோ இடத்தை அடைச்சுக்கிறோம். நம்ம அடுத்து நம்ம பார்த்தோம்னா அந்த இது ஃபுல்லா இங்கா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ ஒரு இடத்தை அடைத்து கொள்ளும் பொருட்டு அந்த திண்மமோ சாரி திரவமோ வாயுவோ பரவுறதை தான் நம்ம விரவுதல் அப்படின்னு சொல்லுவோம். திண்மங்கள்ல துகள்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுனால அது திரவம் வாயுக்கள் போல வந்து பரவாது ஃபாஸ்டா வந்து. இப்போ நம்ம திண்மம் மூன்று வகை சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அந்த ஈர்ப்பு விசை, நிறை, இதை பயன் இந்த பண்புகள் மூலமா நம்ம பொருட்களை வந்து மூன்று வகையா பிரிக்கலாம். பருப்பொருளை ஃபர்ஸ்ட் திண்மம். திண்மத்துல வந்து துகள்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நெருக்கமா இருக்கும், இடைவெளி ரொம்ப கம்மியா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கான வடிவத்துல இருக்கும். திரவம் வந்து குறைந்த இடைவெளி, திண்மத்தை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு கொஞ்சம் இடைவெளி வந்து குறைந்த, அது நெருக்கமா இருக்கும், இது கொஞ்சம் கேப்பா இருக்கும். பிளஸ் இது என்ன இருக்கும்னா தாறுமாறா, அதாவது ஒரு குறிப்பிட்ட வடிவம், ஒழுங்கற்ற வடிவம் இருக்காது திரவத்துக்கு. அடுத்து வாயு பார்த்தோம் அப்படின்னா திரவத்துக்கு இருக்கிறத விட அதிக இடைவெளியோட இருக்கும். ஸோ இது வந்து எளிதுல வந்து நகரும். அடுத்து திண்மம் திரவம் இதோட அந்த அழுத்த பண்பை வாயுக்களின் அழுத்தத்தோடு ஒப்பிடுதல். திண்மம் திரவம் இதோட அழுத்த பண்பு வாயுவோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு, இதை பின்னாடி இருக்கிற படத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு கிளியரா புரியும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இதுல ஒரு திண்மம், இதுல ஒரு திரவம், இதுல ஒரு வாயு வச்சிருக்கோம். ஸோ இதுல சாக் பீஸ் அந்த பவுடர் போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம அழுத்தும் போது அழுத்தத்துக்கு உட்படாது, நம்மளால அழுத்தவே முடியாது. ஆஹ் இது வந்து என்ன பண்ணும்னா அழுத்தத்துக்கு உட்படும், ஓரளவு கொஞ்சமா அழுத்த முடியும். ஆனா காற்று வந்து நம்மளால நல்லாவே அழுத்த முடியும். இதுக்கு ரீசன் என்னன்னா இதுல இடைவெளியே இல்லாம நெருக்கமா இருக்கும் துகள்கள், இதுல கொஞ்சம் இடைவெளியா இருக்கும், இதுல அதிக இடைவெளியா இருக்கும். அதனாலதான் இது வந்து அழுத்தத்திற்கு இது ரெண்டும் உட்படும், இது உட்படாது. இது கொஞ்சமா தான் உட்படும், இதுதான் அதிக அளவு அழுத்தத்திற்கு உட்படும். அடுத்து சிந்திக்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி சிந்திக்க, மேலும் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், உங்களுக்கு தெரியுமா, இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் அதை பார்த்து வச்சுக்கலாம். சோ இது வந்து திண்மம், திண்மம் திரவமா மாறி திரவம் வாயுவா மாறும். திரும்ப வாயு நிலையில இருக்கிற ஒரு பொருள் திரவ நிலைக்கு வர்றதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா திரவமாக்கல்னு சொல்லுவோம். ஸோ அழுத்தம் அதிகம் போ அதிகமாகும் போது அந்த மூலக்கூறு நெருங்கி என்ன பண்ணும்னா இத இதை அதிக அழுத்தத்துக்கு வாயு உட்படுத்தும் போது அதோட கேப் எல்லாம் கம்மியாகி அது மறுபடியும் என்னவா மாறும் அப்படின்னா அதோட வெப்பநிலை குறையும். குறையும் போது அது வாயு நிலையிலேருந்து மறுபடியும் திரவ நிலைக்கு என்ன பண்ணும்னா மாறிடும். அடுத்து பண்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்சது தான். திண்மத்துக்கு வந்து வடிவமும் இருக்கும், பருமனும் இருக்கும். திரவத்துக்கு வந்து வடிவம் கிடையாது. அது எந்த பொருள் எந்த பாத்திரத்துல வச்சிருக்குமோ அதோட வடிவத்தை வந்து அது வச்சுக்கும். இதுக்கு வந்து வடிவமும் கிடையாது, பருமனும் கிடையாது. அடுத்த அழுத்தத்திற்கு திண்மம் உட்படாது. இது சிறிதளவு உட்படும் திரவம். வாயு வந்து அதிக அளவு உட்படும். திண்மத்துல இடைவெளி வந்து குறைவா இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். துகள்களுக்கு இடையே ரொம்ப நெருக்கமா அமைஞ்சிருக்கும். திரவத்துல வந்து இடைவெளி கொஞ்சம் இருக்கும். திண்மத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இடைவெளி அதிகமா இருக்கும். ஆஹ் நெருக்கமா துகள்கள் இருக்காது. அதனால இது கொஞ்சம் எளிதில் வந்து நகரும் தன்மையுடையது. வாயுக்கள்ல இடைவெளி ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால இது வேக ரொம்ப தளர்வா இருக்கிறதுனால வேகமாவே பரவும். அடுத்து இது வந்து ஒன்று ஒன்று அதிக அளவு ஈர்க்கும். இதுல ஈர்ப்பு விசை வந்து திண்ம பொருள்ல இருக்கிறத விட கம்மியா இருக்கும். இதுல அதை விட கம்மியா இருக்கும். திண்ம துகள்கள் எளிதில் நகராது. ஏன் அப்படின்னா அது வந்து துகள்கள் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கும், கேப் இல்லாம. இது எளிதில் நகரும். இது அங்குமிங்கும் தொடர்ந்து இயங்கும் வாயு துகள்கள் வந்து. அடுத்து தூய பொருள் மற்றும் கலவை. சோ தூய்மை அப்படின்னாலே கலப்படமற்றது, ஒரே ஒரு பொருள் தான், சேர்ந்து இருக்காது. அதுதான் வந்து நம்ம தூய்மைன்னு சொல்லுவோம். சோ ஒரு தூய பொருள் அப்படின்னா ஒரே தன்மையான துகள்களை இருக்கிறது மட்டும்தான் தூய பொருள் அப்படின்னு நம்ம சயின்டிபிக்கா சொல்லுவோம். சோ தூய பொருள் அப்படிங்கிறது ஒண்ணு தனிமங்களாலோ இல்ல சேர்மங்களாகவோ இருக்கலாம். தனிமமா மட்டும் இருக்கலாம், இல்லைன்னா சேர்மமா இருக்கலாம். சோ ஒரு தனிமம் அப்படின்னா ஒரே வகையான அணுக்களால் ஆனதுதான் தனிமம். ஒரே ஒரு மூலக்கூறு அப்படிங்கிறது இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட அணுக்களோட சேர்க்கை. சோ ஒரே வகையான அணுக்களால் ஆனது தனிமம். மூலக்கூறு அப்படின்னா அது வந்து இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட அணுக்களோட சேர்க்கை. அது ஒரே அணுவா இருக்கலாம், வெவ்வேறு அணுவா இருக்கலாம். சோ தனிமம் அப்படின்னா ஒரே வகை அணு. சேர்மம் அப்படின்னா இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட தனிமங்கள் வேதியியல் சேர்க்கை மூலமாக இணைந்து உருவாகக்கூடியதுதான் சேர்மம். சோ தனிமங்கள் இணைந்து சேர்மம் உருவாகுது. அப்ப தனிமம்ங்கிறது ஒரே வகை அணுக்கள். சேர்மம் அப்படிங்கிறது ஒரே வகையா இருக்கலாம், இல்ல வேற வேற வகை அணுக்களா இருக்கலாம். மூலக்கூறுனா தனிமங்கள் சேர்ந்ததுதான் மூலக்கூறு, அது அணுக்கள் சேர்ந்ததுதான் மூலக்கூறு. சோ அணு அணு சேர்ந்தா அது வந்து மூலக்கூறு. அடுத்து கலவை அப்படிங்கிறது ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட பகுதி பொருட்கள் இருக்கிறத தான் நம்ம வந்து கலவைன்னு சொல்லுவோம். ஸோ இங்க இந்த பிக்சரை பார்த்தாலே நம்மளுக்கு பருப்பொருள் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். ஸோ பருப்பொருள் அப்படின்னா ஒன்று தூய பொருளா இருக்கும், இல்லைன்னா கலவையா இருக்கும்.
ஸோ இதுல தூய பொருள் வந்து ஒண்ணு தனிமமா இருக்கலாம் அல்லது சேர்மமா இருக்கலாம். தனிமம்ங்கிறது ஒரே வகை அணு, சேர்மம் அப்படிங்கிறது இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட தனிமங்கள் சேர்ந்ததுதான் சேர்மம். ஸோ அந்த ரெண்டு தனிமமும் ஒன்னா இருக்கலாம் இல்ல வேற வேறையா இருக்கலாம். தென் கலவை, ஒருபடித்தான கலவை, பலபடித்தான கலவை. ஆஹ் ஒரு படித்தான கலவை கலவைனா நம்ம பாக்குறதுக்கு வெற்று கண்களால நம்மளால வந்து பார்க்க முடியாது. பலபடித்தான கலவைனா உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதுதான் பலபடித்தான கலவை, பலபடியான கலவை. ஸோ ஒரு படித்தான கலவைக்கு உதாரணம் சொல்லணும்னா நம்ம பால், அப்புறம் உப்பு தண்ணி, சர்க்கரை தண்ணி, சோடா, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனா உள்ள என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா அது ஒரு கலவையான பொருள், அது மட்டும் தெரியும். பலபடித்தான கலவைக்கு என்ன அப்படின்னா நம்மளோட இந்த ஃப்ரூட் சாலட்டு அந்த மாதிரி பொங்கல் செய்யறோம் இல்லையா சமையல்ல, ஸோ அந்த மாதிரி உள்ள இருக்கிற பகுதி பொருட்களை நம்மளால கண்ணால வெற்று கண்ணால பார்க்க முடியும். அதுதான் பலபடித்தான கலவை. ஸோ பொதுவா கலவை அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே தன்மையில இருக்கிற அந்த துகள்களை கொண்ட ஒரு தூய்மையற்ற பொருள். ஆஹ் தூய்மையான பொருள்னா நம்ம தனிமம் சேர்மம் அதுக்குள்ள கொண்டு வந்துருவோம். கலவைனாலே ரெண்டு மூணு கலந்துருக்கும், அதனாலதான் அதை தூய்மையற்ற பொருள்னு சொல்றோம். ஆனா அதோட பகுதி பொருட்கள் எந்த விகிதத்துல வேணாலும் கலந்துருக்கலாம். சில இதுல ஒரே சீரா கலந்துருக்கலாம், சில இதுல சீர் இல்லாம ஒண்ணு கூட ஒண்ணு கம்மியா அந்த மாதிரி கூட கலந்துருக்கலாம். இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட தனிமங்கள் இணைந்து ஒரு கலவையா இருக்கலாம். அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம். இதுல வந்து தங்கமும் காப்பரும் சேர்த்திருப்பாங்க, இல்லைன்னா தங்கமும் காட்மியமும் சேர்ந்திருக்கும். ஸோ இந்த இருபத்தி ரெண்டு கேரட் இது வந்து ஒரு டெட்டு பேப்பர் டூ கொஸ்டின்ல இருந்தது. எப்படி இருந்துச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் சதவீதம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம மேக்ஸும் இதுல இருக்குன்றதுனால இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அப்ப இருபத்தி ரெண்டு கேரட்டுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ், எவ்வளோ சதவீதம் தூய தங்கத்துல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மொத்த தூய தங்கத்தோட மதிப்பு வந்து இருபத்தி நாலு கேரட் நம்மளுக்கு தெரியும். ஸோ இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு தான் நம்ம வைக்கிறோம். அப்ப அது நூத்துக்கு எவ்வளோ? ஸோ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து தூய தங்கம் இதுல தங்கத்தோட பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்ப தனிமங்கள் இணைந்து இருக்கிறதுக்கு உதாரணம் வந்து தங்கம், ரெண்டு தனிமங்கள் இணைகிறது. அடுத்தது வந்து சேர்மங்கள் இணைந்து உருவாகிறது வந்து அது ஒரு விதமான கலவை. ஸோ அப்ப அந்த கலவை வந்து தனிமங்கள் உருவாகிறது அப்படிங்கிறது இது வந்து தங்கம்ன்றது ஒரு தனிமம், தாமிரங்கிறது ஒரு தனிமம். ஸோ ரெண்டு தனிமம் வந்து இணைந்து உருவாகுது. இங்க சேர்மம் அப்படின்னா நீருங்கிறது ஒரு சேர்மம், கார்பன் டை ஆக்சைடுங்கிறது ஒரு சேர்மம். ஸோ இனிப்பு, நிறமூட்டி இது எல்லாமே சேர்மங்கள். ஆஹ் சேர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்ப இங்க வந்து இப்ப கா தாமிரம்னு வச்சுக்கோங்களேன், காப்பர். ஸோ சியூ கா ஃபுல்லாவே தாமிரத்தோட அணுக்கள் மட்டும்தான் அதுல இருக்கும். இப்ப இதுல நீர் பாத்தீங்கன்னா இதுல ஹைட்ரஜனும் இருக்கும், ஆக்சிஜனும் இருக்கும். ஸோ இதுதான் இரண்டு தனிமங்கள் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சேர்மம் சொல்றோம். ஸோ அந்த மாதிரி சேர்மங்கள் கலந்து இருக்கும். இப்ப கார்பன் டை ஆக்சைடு பாத்தீங்கன்னா கார்பனும் ஆக்சிஜனும் கலந்துருக்கும். ஸோ அப்ப இரண்டு தனிமங்கள் கலந்துட்டாலே அது சேர்மம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ ஆஹ் இரண்டு தனிமங்கள் இணைந்தும் ஒரு கலவை உருவாகலாம், இரண்டு சேர்மங்கள் இணைந்தும் ஒரு கலவை உருவாகலாம். ஸோ இந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட, ஸோ இங்க நிறைய சேர்மங்கள் இருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நாலு சேர்மம் இருக்கு சோடால. ஸோ நான் ஏன் இதை நோட் பண்ணேன் அப்படின்னா, இப்போ வந்து தங்கத்துல என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும், அதே மாதிரி சோடால என்னென்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அடுத்து ஒரு தனிமம் ஒரு சேர்மம் அப்படி கூட இணைஞ்சு ஒரு கலவையா உருவாகலாம். உதாரணத்துக்கு டிஞ்சர், அயோடின் அப்படிங்கிறது ஒரு தனிமம், ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு சேர்மம். ஸோ ஒரு தனிமமும் சேர்மமும் இணைந்து ஒரு கலவை உருவாகுது. ஸோ அப்ப கலவை அப்படின்னா ஒன்னு ரெண்டு தனிமங்கள் அல்ல அதுக்கு மேற்பட்ட தனிமங்கள், தனிமங்கள் மட்டும் இணைஞ்சு கலவை உருவாகும், சேர்மங்கள் மட்டும் இணைந்து கலவை உருவாகும். அப்படி இல்லைன்னா ஒரு தனிமம் ஒரு சேர்மம் இணைந்தும் கலவையாக மாறலாம். ஸோ அதுக்கு உதாரணம் தங்கம், இதுக்கு உதாரணம் சோடா, இதுக்கு உதாரணம் டிஞ்சர். அடுத்து இந்த கலவையை எப்படி எல்லாம் பிரிக்கலாம். ஸோ இந்த பிரிக்கும் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒண்ணுதான், வாழ்க்கை நடைமுறையோட இருக்கிற ஒண்ணு. அதனால நம்மளுக்கு சும்மா ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணிட்டே போயிடலாம். ஸோ கலவையை ஏன் பிரிக்கணும்னா ஒரு பகுதி பொருளை இன்னொரு பகுதி பொருள்ல இருந்து தனித்தனியா பிரிக்கிறதுக்கு தேவைப்படுறது. இப்ப பெட்ரோலியத்தை வந்து பெட்ரோலிய பகுதி பொருள்ல இருந்து பெட்ரோலியம் வந்து நம்ம வந்து எடுப்போம், பெட்ரோல் பெட்ரோலியத்துல இருந்து பெட்ரோல் எடுக்கிறோம். இது வந்து ஒரு பயனளிக்கும் ஒரு பிரித்தல் முறை. அதே மாதிரி தான் தூய பொருளை பெருக பெறறதுக்காக நம்ம வந்து தங்க சுரங்கத்துல இருந்து தங்கத்தை எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் நோ ஃபார் that. அடுத்து என்னென்ன முறையில நம்ம வடிகட்டுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒரு சுச்சுவேஷன் சொன்னா நம்ம அதை சொல்லிட முடியாது, எந்த முறையில நம்ம வந்து அதை பிரித்து எடுக்கிறோன்ட்டு. வடிகட்டுதல் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்ம இப்ப அந்த டீ எல்லாம் வடிகட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வடிகட்ட பயன்படுற எல்லாமே வடிகட்டுதல் தான், வடிகட்டி பிரிக்கிற எல்லாமே. அடுத்து சலித்தல். ஆஹ் சலித்தல்னா ஒரு சல்லடை வச்சு நம்ம அதை சலிச்சு பிரிச்சு எடுப்போம். இந்த மாவுல இருந்து தவிடு, அப்புறம் மாவு சுத்தமா இருக்கான்னு சலிச்சு பார்ப்போம். ஆஹ் மணல்ல சரள கல்லெல்லாம் நீக்கிறதுக்காக சலிப்போம். ஸோ இதெல்லாம் சலித்தல் முறை. அடுத்தது கடைதல். கடைதல்னா இந்த மோர் கடைதல் அந்த மாதிரி. ஸோ இந்த பிக்சரை பார்த்தாலும் நம்ம தெரியும். இந்த மாதிரி பிரிச்சு எடுக்கிற எல்லாமே கடைதல் முறை. அடுத்து ஒரு உங்களுக்கு தெரியுமா இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியுமானாலே நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். வாஷிங் மிஷின்ல என்ன முறைப்படி அந்த துணியில இருந்து ஈரத்தை தண்ணியை பிரிச்சு எடுக்கிறோம் அப்படின்னா மைய விலக்கல் முறை. மைய விலக்கல். ஸோ அதை மையமா வச்சு அந்த துணிகளுக்குள்ள இருக்கிற தண்ணியை நம்ம பிரிச்சு எடுக்கிறோம், அதான் மைய விலக்கல்.
அடுத்து தூற்றுதல். தூற்றுதல் நம்மளுக்கு தெரியும், கனமான பொருள்ல இருந்து லேசான பொருளை பிரிச்சு எடுக்கிறோம். அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியுமா? ஸோ உங்களுக்கு தெரியுமானா நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கலாம். உமி. உமி வந்து விதையை சுத்தி இருக்கிற ஒரு விதை இல்லைன்னா தானியத்தை சுத்தி இருக்கிற ஒரு கடினமான பாதுகாப்பான ஒரு உறை சொல்லலாம். இந்த உமியோட பயன்பாடு நம்ம பார்த்துக்கணும். ஸோ கட்டுமான பொருளாக அந்த ஹாலோ பிளாக் கல் அந்த மாதிரி உருவாக்கும் போது இதை பயன்படுத்துவாங்க. ஸோ கட்டுமான பொருள், உரம், மின்காப்பு பொருள், எரிபொருள். இதுல நம்மளுக்கு இந்த உரமா பயன்படுறது, எரிபொருளா பயன்படுறதெல்லாம் ஃபெமிலியர். கட்டுமான பொருள், மின்காப்பு பொருளா உமி வந்து பயன்படுது. அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்து கைகளால தெரிந்தெடுத்தல். இது ரொம்ப சாதாரணம், இதெல்லாமா குறிப்பீங்க அப்படின்னு தோணலாம். சம்டைம்ஸ் கொஷின்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது ஆப்ஷன் பார்க்கக்குள்ள இதெல்லாம் ஒரு கொஷினான்னு தோணும். அப்ப அந்த இடத்துல நம்மளுக்கு பெரிய கன்ஃபியூஸ் ஆயிடும். அதனால ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணிடணும் எல்லாத்தையும். அடுத்து காந்த பிரிப்பு முறை. காந்த பிரிப்பு முறை என்ன அப்படின்னா, காந்த தன்மையுடைய ஒரு பொருளை காந்த தன்மை இல்லாத ஒரு பொருள்ல இருந்து நம்ம பிரிச்சுக்கலாம். அவ்வளவுதான், இதுல இருக்கு, அவ்வளவுதான். காந்த தன்மை உள்ள பொருள்ல இருந்து தன்மை இல்லாத பொருளை பிரிச்சு எடுக்கிறோம். அடுத்து படிய வைத்தல், இல்லைன்னா வண்டல் படிவாக்கல், இல்லைன்னா தெரி தெளிய வைத்து இருத்தல், இல்லைன்னா வண்டலாக்குதல். இது எல்லாமே சேம் மெத்தடு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம அரிசியை ஊற வச்சு கழுவோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ அரிசியில இருக்க அந்த துகள், மாசு, அழுக்கு எல்லாம் கலந் தண்ணியோட கரைஞ்சிரும். ஸோ அதை கழுவி அதை க தெளிய வச்சு இருத்து எடுப்போம்ல, அதுதான் வந்து என்ன அப்படின்னா படிய வைத்தல் அல்லது வண்டல் படிவாக்கல். ஸோ இதை வந்து படிய வைக்கிறதுனா அப்படியே வச்சு அது தெளிகிற வரைக்கும் வெயிட் பண்றதா படிய வைத்தல். அதுக்கப்புறம் அதை தெளிய வச்சு இருப்போம். கலங்கலான நீர்ல இருந்து சேறை நீக்குதல், அதுதான் வண்டலாக்குதல். ஸோ அது அந்த மாதிரி கனமான பொருட்கள்ல கனமான பொருட்கள்ல இருந்து நம்ம பிரிச்சு எடுக்கிறதுக்கு கனமான பொருளை அப்படியே வச்சுட்டோம்னா அது அப்படியே வெயிட் அதிகமா இருக்கிறதுனால அது அடியில போய் தங்கிடும். ஸோ அது கீழே அதை அப்படி தங்குறதுக்கு பேர் தான் படிய வைத்தல். அதுக்கப்புறம் அது நல்லா இதானதுக்கு அப்புறமா அதை நம்ம அப்படியே பிரிச்சு எடுக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ வண்டல் அப்படின்னா இங்க எதை சொல்றாங்கன்னா, கீழே நம்ம எது வந்து அந்த படிவா சேர்க்கிறோமோ அதுதான் வந்து வண்டல்னு சொல்றாங்க. அடியில தங்கும் பகுதி வண்டல், தெளிந்த நிலையில இருக்கிறது மேல இருக்க தெளிந்த நீர். அடுத்து அதே மாதிரி கீழே தங்குற அந்த இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், வீழ்படிவுன்னு சொல்லலாம். அந்த ஒரு மாதிரி கசடாட்டம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வீழ்படிவுன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு மேலும் அறிவோம் இருக்கு. இதை வந்து நம்ம உப்பு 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 நீர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இது. ஸோ மணல் நீர்ல கலந்துருக்கிற மணலையும் உப்பையும் இப்ப கடல் கரையில நம்ம இதை ஞாபகத்துல வச்சுக்கலாம். அதை எப்படி பிரிச்சு எடுக்கலாம்னா, முதல்ல படிய வைக்கணும், அதுக்கப்புறம் தெளிய வச்சு இருக்கணும். ஸோ முதல்ல படிய வச்சுட்டோம்னா தனியா மேல தண்ணி தனியா கீழே இது தனியா பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை இருத்த அடியில இருக்கிறத மட்டும் எடுக்கணும். திரும்ப அதை வடிகட் வடிகட்டி தெளிய வத்தி இருக்கிறது, அதுக்கப்புறம் அதை தான் அடுத்து வடிகட்டுவோம். வடிகட்டினதுக்கு அப்புறம் அதை ஆவியாக்குவோம். ஆவியாக்குனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அதை குளிர வைக்கணும். குளி இந்த மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கு தூய உப்பு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வடிகட்டுதல்ல ஒரு பாயிண்ட்டை நான் விட்டுட்டேன், இதை அப்படியே சொல்லாமலே போயிட்டோம். இது ஒரு தடவை ஒரு கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. நுண்ணிய மாசுக்களை நுண்ணிய மாசுக்களை நீக்குவதற்காக டேஸ் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ வடிதாள், டிஷ்யூ பேப்பர். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து வடிகட்டுறோம். அது ரொம்ப நுண்ணிய மாசுகளையும் அப்படியே தேக்கி வச்சுக்கும். அடுத்து உணவு கலப்படம். ஸோ இந்த உணவு கலப்படம் அப்படிங்கிறது தேவையான உணவுப் பொருளை தேவையற்ற பொருளையோ இல்லை தீங்கு விளைவிக்கிற பொருளையோ ஆட் பண்றதா கலப்படம். இது நம்மளுக்கு தெரியும். அடுத்து இங்க ஒரு கீழே உங்களுக்கு தெரியுமா ஒரு டாபிக் இருக்கு. இப்ப வீட்டுல நம்ம பயன்படுத்துற அந்த தண்ணியில இருக்கிற மாசுகளையோ கிருமிகளையோ அந்த மாசுகளையும் கிருமிகளையும் நீக்கிறதுக்காகவும் நுண் கிருமிகளை வந்து புற ஊதா கதிர்கள் கொண்டு அழிப்பதற்காகவும் வணிக ரீதியா நீர் வடிகட்டிகள் வந்து பயன்படுது. அதுதான் என்ன அப்படின்னா அது எந்த முறையில இயங்குது அப்படின்னா எதிர் சவ்வூடு பரவல். நம்ம லெவன்த் டுவெல்த்ல எல்லாம் படிச்சிருப்போம் உருளைக்கிழங்கு ஆஸ்மாசிஸ். இது ஒரு ப்ராஜெக்டாவே நம்ம செஞ்சிருப்போம். ஸோ உருளைக்கிழங்கு ஆஸ்மாஸ்கோப்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம அந்த இதாவே படிச்சிருப்போம், நம்ம ப்ராக்டிக்கலாவே அதை படிச்சிருப்போம். ஸோ இது எதிர் சவ்வூடு பரவல். எயித்துல இது வந்து அந்த ஆர்ஓ எப்படி வந்து உப்பு நீர்ல இருந்து நல்லெண்ணெய் தயாரிக்கிறாங்க அப்படிங்கறது அந்த மீஞ்சூர், நெமிலி அந்த அங்க இருக்கிற ஃபேக்டரிஸ் பத்தி சொல்லும் போது இது சொல்லியிருப்பாங்க. எதிர் சவ்வூடு பரவல், ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மெத்தடை நம்ம இந்த நேம் வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி இதுல நுண்கிருமிகளை நீக்கிறதுக்கு புற ஊதா கதிர்கள் பயன்படுத்தப்படுது. இதை தான் நம்ம வீட்டில் வந்து ஆர்ஓ வாட்டர் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்றோம். தென் நினைவு கொள் நினைவில் கொள்க. நம்ம இப்ப படிச்சதை ஒரு ரீகேப் பார்க்க போறோம். பருப்பொருள் அப்படிங்கிறது அதுக்கு நிறை இருக்கும், அதுக்கு இடைத்த இடத்துக்கொள்ளும் பண்பு இருக்கும். அடுத்து அனைத்து பருப்பொருட்களுமே துகள்கள் இருக்கும். ரெண்டு முக்கிய பண்புகள் மூலமா அதை வந்து நம்ம வந்து திண்மம், திரவம், வாயு அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டு முக்கிய பண்பு தான். ஸோ அந்த ஒன்று வந்து துகள்களோட அமைப்பு, இன்னொன்று வந்து அது ஈர்க்கும் தன்மை. ஸோ அந்த துகள்களோட அமைப்பு, அந்த எவ்வளோ இடைவெளி இருக்கு அதை வச்சு அதை வந்து திண்மம், திரவம், வாயு சொல்றோம். இன்னொன்று வந்து அது ஈர்க்கும் தன்மையை பொறுத்தும் சொல்றோம். அந்த ஈர்ப்பு விசை அடிப்படையில வந்து ஆஹ் பண்புகள்ல வந்து ஒண்ணுக்கொண்ணு வேறுபடுது இந்த திண்மம், திரவம், வாயு. தூய பொருள்ன்றது ஒரே மாதிரியான துகள்களை பெற்றிருக்கும் தனிமம் அல்லது சேர்மம், தூய ஆனா தூய நிலையில இருக்கும். கலவை அப்படிங்கிறது இரண்டு இரண்டு அல்லது மேற்பட்ட பகுதி பொருட்களை ஏதோ ஒரு விகிதத்துல இருக்கிற தூய்மையற்ற பொருள். கலவை அப்படின்னாலே தூய்மையற்ற பொருள்.
ஸோ கைகளால் தெரிந்தெடுத்தல் நம்ம ஏற்கனவே இதை சொன்னோம். ஸோ இந்த மாதிரி தான் கேட்பாங்க. எளிதில் கண்ணால் காணக்கூடிய பகுதி பொருட்களை கைகளால் பிரித்தெடுக்கும் முறையை அப்படின்னு சொல்லாம பொருட்களை டேஸ் முறையில் பிரித்தெடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அங்கே ஆப்ஷன் இது இருக்கும், இதை தவிர்த்து மற்றதும் இருக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கே, இப்படி தான் எடுப்போமா வேற மாதிரி எடுப்போமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் வந்துடும் அந்த இடத்துல. அடுத்து தூற்றல் நம்மளுக்கு தெரியும். கனமான பொருள்லேருந்து லேசான பொருளை பிரிக்கிறோம். தெளிய வைத்து இருத்தல், வண்டலை பாதிக்காத வண்ணம் அந்த கீழே தங்க வச்சு நம்ம எடுக்கிறோம். காந்த பிரிப்பு முறை, காந்த தன்மையற்ற பொருளை காந்த தன்மையுடைய பொருள்ல இருந்து பிரிக்கிறோம். அடுத்து வண்டலாக்குதல், படியை வச்சு இருத்தல் தான் வண்டலாக்குதல். அடுத்து வடிகட்டுதல், கரையாத மிக நுண்ணிய திடப்பொருளை, கரையவே கரையாது அப்படின்னு சொல்ற அந்த நுண்ணிய தூள் பொருட்களை வீழ்படிவு, அந்த திடப்பொருளை வந்து நம்ம வடிதால பயன்படுத்தி பண்றோம்னு சொன்னோம் இல்லையா. அதுக்கப்புறம் கலப்படம். ஸோ கலப்படம்னா நம்மளுக்கு தெரியும். அடுத்து புக் பேக் ஆன்சர் இருக்கு. இந்த புக் பேக் ஆன்சரை நம்ம இன்னொரு பார்ட்டா தனியாவே பார்க்கலாம். Thank you.